Praise the Lord. இந்த நாளிலும் தேவன் உங்களோடு பேசுகின்ற வார்த்தை என்னன்னா, அழுது கொண்டிராய். இந்த வார்த்தையை கேட்கும் போதே உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆனாலும் ஒரு கலக்கம். பாடுகள் நிறைந்த வாழ்க்கையில எப்படி இது சாத்தியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்றாங்க. ஏசாயா முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமா இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆமாங்க, இவ்வளோ நாள் நீங்க எதுக்காக ஜெபிச்சீங்களோ, எதை குறிச்சு அழுதீங்களோ, அதுக்கு ஏசப்பா பதில் தர போறாங்களா. உங்களை கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் மறு உத்தரவு கொடுக்க போறாளாம். அன்னால பார்த்திருப்பீங்க, ஆலயத்துல போய் அழுது ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கேயுமே அழல. அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தாங்க. எத்தனையோ பேர் மரித்தோரை உயிரோடு எழுப்புனாங்க, குருடர்கள் பார்வையடை செய்தாங்க, சப்பானிகளை நடக்க செய்தாங்க. இப்படி பாடுகள் நிறைந்த அவங்க வாழ்க்கையில ஏசப்பா அவங்க ஒரு மாற்றத்தை கட்டளையிட்டாங்கன்னா, இன்னைக்கு அழுது கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலயும் ஏசப்பா ஒரு மாற்றத்தை கட்டளையிட முடியும். விசுவாசத்தோட தேவ சமூகத்துல காத்துருங்க. ஏசப்பா உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவாங்க. ஆமென். God bless you.